நிலைத்த செல்வம் பெற பழமுதிர் சோலை திருப்புகழ். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இரு நிலமீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும். மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமம் உடையோனே. செககண சேகு தகுதிமி தோதி திமியன ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே.